Sports சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கண்டஸ்டன்டான அர்ச்சனா பற்றின ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு என்ன அப்படின்னா வந்து நேற்று வந்து ஒரு 2 நாளுக்கு முன்னாடி வந்து நிக்சனோட நடராஜன் நாட்டியம் அந்த ஒரு பாடல் வந்து ரிலீஸ் ஆனப்போ கூட வந்து நிக்சன் வந்து சொல்லியிருப்பார், இந்த மாதிரி அர்ச்சனா வந்து ஏன் வரல அப்படின்னா அவங்களோட ஃபேன்ஸ் மீட் இருந்தது அப்படின்றனால தான் வரல, நான் இன்வைட் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார் அந்த ஒரு பாடலோட லான்ச்சுக்கு. ஸோ இப்போ வந்து அந்த ஒரு ஃபேன்ஸ் மீட் அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு ஃபேன்ஸ் மீட் வந்து நடந்தது. ஸோ அந்த ஒரு ஃபேன்ஸ் மீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ நிறைய ஃபேன்ஸ் வந்து வந்திருந்தாங்க. அந்த ஃபேன்ஸ் மீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனாவை பயங்கரமாக வந்து சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லணும். அந்த ஃபேன்ஸ் மீட்காக வந்து அர்ச்சனா ரெடியான ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு கெட்டப்பில் தான் வந்து அவங்க இருந்தது. அதே மாதிரி அந்த ஒரு ஃபேன்ஸ் மீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஒரு விஷஸ் வந்து அவங்களுக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கீ மூமெண்ட்ஸ் வந்து அந்த பிக் பாஸ் 7ல் வந்து நடந்த விஷயங்கள், வாய் மேலே கை வச்சுட்டு அந்த சொல்கிற ஒரு விஷயமாகட்டும், அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் எல்லாருமே ஒன்றா இருந்த ஒரு விஷயமாகட்டும், அதுக்கப்புறம் அந்த கப்பை வந்து தூக்கின விஷயமாகட்டும், அதுக்கப்புறமா அந்த திமிரு வில்லி அந்த ஒரு படம் கேரக்டர் பண்ண ஆகட்டும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மூமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து ஒரு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு கப்பு கிஃப்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஃப்ரேமு, அதுக்கப்புறமா ஒரு பாக்ஸ் மாதிரி ஹார்ட் அண்ட் சிம்பிள், இந்த மாதிரி ஏகப்பட்ட சர்ப்ரைஸ் வந்து ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஃபோட்டோவை வந்து எல்லாத்தையுமே ஒன்றா வச்சு வந்து அந்த ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது ஒரு விஷயம். அதுக்கப்புறமா விசித்ராக்கும் அர்ச்சனாக்கும் வந்து ஒரு அந்த ஒரு பாண்டிங்கில் வந்து ஒரு கேப் இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது அவங்க உள்ள லாஸ்ட்டாக ஃபைனல் டேஸில் இருந்தப்போ. இப்போ அவங்க வெளியே வந்ததுக்கப்புறமா வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வந்து இருந்தது. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து பெருசாக அவங்கள பற்றி வந்து பேசிக்கல. இப்போ வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து நார்மலாக வந்து பேக் டு the form அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா விசித்ராவை வந்து நம்ம அர்ச்சனா ஃபாலோ பண்ணுறாங்க, அர்ச்சனாவை நம்ம விசித்ரா வந்து ஃபாலோ பண்ணுறது பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் விசித்ரா மேம் வந்து போட்ட போஸ்ட்டுக்கு வந்து நம்ம அர்ச்சனா வந்து லைக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்குள்ள வந்து ஒரு பாண்ட் வந்து திரும்பவும் க்ரியேட் ஆகிடுச்சு. எப்பயுமே வந்து அந்த ஒரு பிக் பாஸ் ஃபீவர் அப்படிங்கிறது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறமா எல்லாருமே நார்மல் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இதை பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.